நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.
தீந்தமிழ் வணக்கம் tirunelveli யில் உங்கள் சொந்த வீடு எனும் கனவை நனவாக்க பாலாஜி பிரமோட்டர்ஸ் வழங்குகிறது 3 சிறப்பான வாய்ப்புகள். ஸ்ரீனிவாசா அவென்யூ, ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம், ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி அடுக்குமாடி குடியிருப்பு, ரெட்டியார்பட்டிக்கு மிக அருகாமையில் ஸ்ரீனிவாசா அவென்யூவில் ரூபாய் 7,30,000 முதல் அழகிய இல்லத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் ரெட்டியார்பட்டி மூலைக்கரைப்பட்டி பிரதான சாலையில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீனிவாசா அவென்யூவில் உங்கள் கனவு இல்லத்தை மிக குறைவான முதலீட்டில் உங்களுக்கு சொந்தமாக்க ஓர் சிறந்த வாய்ப்பு. ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம் மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்டது. பேட்டை மதிதா இந்து கல்லூரி ரயில் நிலையத்தின் அருகாமையில் DTCP approval பெற்ற தனி வீடுகள், சுவையான நிலத்தடி நீர், தூய்மையான சுற்றுச்சூழலில் கம்பீரமான உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிட ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம். அடுக்குமாடி குடியிருப்பில் அழகிய இல்லம் அமைத்திட ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 3.5 கிலோமீட்டர் தொலைவில் NGO A colony பேருந்து நிறுத்தம் அருகில் பள்ளி, கல்லூரி, மருத்துவமனைகள், வணிக வளாகம் என அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகான அடுக்குமாடி குடியிருப்பு ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு சொந்த வீடு என்ற கனவு மெய்ப்பட Balaji promoters, State Bank colony, RTO office மேல்புறம், NGO colony, Tirunelveli. Phone 0462 255 1555, mobile 9786077880 மற்றும் 881882.
காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் அம்மா. காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் அம்மா. கல்யாணியே கற்பகமே அற்புத காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் அம்மா. கல்யாணியே கற்பகமே அற்புத காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் அம்மா.
மாட்சியெல்லாம் வாழ்வில் தேர்ந்திட கனிவுடன், மாட்சியெல்லாம் வாழ்வில் தேர்ந்திட கனிவுடன், மன்றிலே நின்றாடும் அம்பலவாணருடன், மன்றிலே நின்றாடும் அம்பலவாணருடன் காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் அம்மா. கல்யாணியே கற்பகமே அற்புத காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் அம்மா. அங்கம் ஒரு பாகமாய் அமைந்த என் தாயே, அங்கம் ஒரு பாகமாய் அமைந்த என் தாயே, ஆனந்தமாமலையல் தே மதுரக்கனியே, ஆனந்தமாமலையல் தே மதுரக்கனியே, மங்கள குங்குமத்தில் மகிழ்ந்திடும் அம்மையே, மங்கள குங்குமத்தில் மகிழ்ந்திடும் அம்மையே, மரகத மயிலுருவத் தேவியே, மரகத மயிலுருவத் தேவியே, தவத்திரு காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் அம்மா. கல்யாணியே கற்பகமே அற்புத காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் அம்மா.
சிறப்பான கொலு கொண்டாட்டம் நிகழ்ச்சியில் இப்போ கேடிசி நகர் பகுதியில் ஒரு நேயர் வீட்டில் இருக்கோம். அவங்க அவங்க வீட்டு கொலுவை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்கலாம். வணக்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம். என் பேர் செல்வி விஜயகுமாரி.
சரி, எத்தனை வருடங்களாக நீங்கள் கொலு வச்சுருக்கீங்க?
10 வருஷமாக, இது 10வது வருஷம் வச்சுருக்கேன்.
10 வருடங்களாக ரொம்ப அற்புதமாக வச்சுருக்கிறீங்க. அம்மனுக்கெலாம் அலங்காரம் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறீங்க. நீங்கள் தானா?
எங்கள் பொண்ணு பண்ணுனா.
ரொம்ப அருமையாக இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப மன நிறைவாக இருக்குது. எந்த கொலு பொம்மையை வைக்கும்போது உங்களுக்கு ஆத்ம திருப்தியாக இருக்குமா?
நாங்கள் இந்த பெருமாள் பத்மாவதி தாயார் வைக்கும்போது ரொம்ப திருப்தியாக இருந்தது.
காசு கொடுக்குற கடவுள்ல. சரிம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
நிர்மலா முருகேசன், House wife.
என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்கம்மா? இல்லத்தரசியாக இருக்கிறேன். கொலு பார்க்க வந்திருக்கீங்க?
வந்திருக்கிறேன்.
அப்படியா?
துறைச்சி.
நீங்களும் கொலு பார்க்க வந்திருக்கீங்க.
ஆமாம், கோலப்பாக்கம்.
சரி, ரொம்ப பிடிச்சிருக்கா கொலு?
சூப்பராக இருக்குது.
எங்கள் அம்மா வந்த மாதிரி இருந்தது.
விஜயலட்சுமி. ஆமாம்.
ஹாய் குட்டீஸ், பேர் சொல்லுங்க.
மகதி.
ஓகே, என்ன படிக்கிறீங்க?
First standard.
உங்கள் பேர் சொல்லுங்க.
Jayanthika.
என்ன படிக்கிறீங்க?
LKG.
நீங்கள் உங்கள் பேர் சொல்லுங்க.
Jayavasan.
என்ன படிக்கிறீங்கம்மா?
Second standard D.
உங்கள் பேர் என்ன படிக்கிறீங்க?
Srinivasan. Third C.
வணக்கம்மா.
மீனா என் பேர்.
கொலு பார்க்க வந்திருக்கீங்க.
கொலு பார்க்க வந்திருக்கோம்.
கொலு அப்படியா? வருஷம் வருஷம் இந்த வருஷம் என்ன வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க உங்களுக்கு தெரியுதா? அது
பண்ணியிருக்காங்க நிறைய வந்து இது மரப்பாச்சி பொம்மை, அந்த பாண்டுரங்கன் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
சரி, ஓகே. உங்கள் பேர் சொல்லுங்க ஐயா.
சிவன் பிள்ளை.
என்ன பண்ணுறீங்க?
செல்வ விநாயகர் கோவில்.
இருக்கீங்களா? சரி, ரொம்ப சந்தோஷம் உங்கள் எல்லாரையும் சந்திச்சதில். ரொம்ப கிராண்டாக வச்சுருக்கீங்க. இன்னும் அடுத்த வருஷமும் கிராண்டாக வைக்கணும் அப்படிங்கிறதுனால உங்களை உற்சாகப்படுத்துறதுக்காக சோனா ரெடிமேட்ஸ்லேருந்து ஒரு அன்பான பரிசு கொடுத்துருக்குறாங்க, வாங்கிக்கோங்க. ரொம்ப சந்தோஷம். இதே சந்தோஷத்தோடு இன்னும் அடுத்த வருஷம் நல்லா கிராண்டாக வைங்க. வாழ்த்துக்கள், நன்றி.
தீந்தமிழ் வணக்கம் tirunelveli யில் உங்கள் சொந்த வீடு எனும் கனவை நனவாக்க பாலாஜி பிரமோட்டர்ஸ் வழங்குகிறது 3 சிறப்பான வாய்ப்புகள். ஸ்ரீனிவாசா அவென்யூ, ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம், ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி அடுக்குமாடி குடியிருப்பு, ரெட்டியார்பட்டிக்கு மிக அருகாமையில் ஸ்ரீனிவாசா அவென்யூவில் ரூபாய் 7,30,000 முதல் அழகிய இல்லத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் ரெட்டியார்பட்டி மூலைக்கரைப்பட்டி பிரதான சாலையில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீனிவாசா அவென்யூவில் உங்கள் கனவு இல்லத்தை மிக குறைவான முதலீட்டில் உங்களுக்கு சொந்தமாக்க ஓர் சிறந்த வாய்ப்பு. ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம் மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்டது. பேட்டை மதிதா இந்து கல்லூரி ரயில் நிலையத்தின் அருகாமையில் DTCP approval பெற்ற தனி வீடுகள், சுவையான நிலத்தடி நீர், தூய்மையான சுற்றுச்சூழலில் கம்பீரமான உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிட ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம். அடுக்குமாடி குடியிருப்பில் அழகிய இல்லம் அமைத்திட ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 3.5 கிலோமீட்டர் தொலைவில் NGO ஏ காலனி பேருந்து நிறுத்தம் அருகில் பள்ளி, கல்லூரி, மருத்துவமனைகள், வணிக வளாகம் என அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகான அடுக்குமாடி குடியிருப்பு ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு சொந்த வீடு என்ற கனவு மெய்ப்பட Balaji promoters, State Bank colony, RTO office மேல்புறம், NGO colony, Tirunelveli. Phone 046225515555, mobile 9786077880 மற்றும் 881882.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.